எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து தாத்தாவோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நீங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் எ- தாத்தா வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.
குரு பிரம்மா குரு குரு விஷ்ணு குரு சாட்சா பரபிரம்மா மகேஸ்வரா தஸ்மகி ஸ்ரீ குருவே குரு நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். ஐயா, நான் சொல்லிட்டு வர்றதை நீங்கள் கவனமாக கேளுங்க. கேட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நன்மை அடைவீங்க. வந்துட்டு இதை வந்து கரெக்டானபடிக்கு நீங்கள் பண்ணிட்டு வரவங்க. இப்போ மூணு வா மூணு மண்டலம் எடுத்தவங்க இருக்காங்க, ரெண்டு மண்டலம் எடுத்திருக்காங்க, ஒரு மண்டலம் சேர்வு இருக்கிறாங்க. அது அதை வந்து மெது மெதுவாக கொண்டு வாங்க. கொண்டு வந்து சேர்த்து கரை சேர பாருங்க. என்ன உங்களுக்கு வந்துட்டு ஒரு மூணு மண்டலம் எடுத்தவங்க வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் அதை சொல்லி சொல்கிறேன். பயந்து வேணா விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா ஒரு விட்டாச்சுன்னா பிடிக்க முடியாது. நான் அதுவும் சொல்லிட்டேன். ஏறும்போதே மெது மெதுவாக ஏற்றி நீங்கள் வந்து பூர்ணத்தை அடைய பாருங்க. பூர்ணம் என்பது ஒரு கும்பம் சொல்ல பூர்ண கும்பம்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க. அது வந்துக்கு அதுக்கு ஜலம் விட்டு மாந்தரை வச்சு தேங்காய் வச்சு அதுக்கு வந்து சந்தன குங்குமம் இட்டால் தான் அது பூர்ண கும்பம். அதே மாதிரியே பூர்ண கும்பத்தை வச்சுட்டு இறக்குறதுக்கும் ஏற்றுறதுக்கும் ஒரு வழி இருக்குது, இறக்குறதுக்கும் ஒரு வழி இருக்குது. அது மூணு நாளோ ஒரு அஞ்சு நாளோ ஏழு நாளோ வச்சுருந்து அந்த கும்பத்தில் எடுத்து கீழே இறக்கிட்டு அந்த தண்ணி எடுத்து அந்த ஜலத்தை எடுத்து அந்த தீர்த்தம் எடுத்து வீடெல்லாம் சுற்றி வேணும்னா வீட்டில் லட்சுமி கடாட்சியம் தங்கும், லட்சுமி குடியேறுவான்னு சொல்லுவாங்க அந்த பூர்ண கும்பத்துக்கு. அது மாதிரியே ஒரு சித்த யோகி இருக்கிறான்னா அவன் வீட்டை வீட்டை சுற்றி இருக்கவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க, வீட்டில் சுற்றி இருக்கவங்க நல்லா இருப்பாங்க, நோய் நொடி இல்லாமல் செல்வாக்கியம் வாழ்வாங்க. உங்ககிட்ட ஏன் இதை சொல்லிட்டு வர சொன்னா, இது விட்டாச்சு, நம்ம நம்ம வெகுகாலம் விட்டுட்டாங்க நமக்கு முன்னோர்கள். உங்களுக்கு வந்து இந்த பத்தாவது தலைமுறை வரைக்கும் நல்லா தொடுத்து வந்தது. இப்போ இப்போ விட்டுறாங்க. பத்து தலைமுறைக்கு பின்னாடி இருக்கவங்கெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நலுவழிஞ்சு நலுவழிஞ்சு நம்ம கையை விட்டே போயிடுச்சு. இது வந்து நம்ம இது வந்து நம்ம நினைக்கிறது ஒரு அருகம்புல் போதும் ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு. அந்த அளவுக்கு இந்த மந்திரத்துக்கு பவர் இருக்கிறது. ஒரு குப்புமணி தலை போதும், ஏன்னா எவ்வளோ கொண்டு சளியாக இருந்தாலும் வெளியே கொண்டு வந்துடும், வாந்தியோட வாந்தியை கொண்டு வந்துடும். வந்து எடுக்க முடியதில்லை, இல்லை சளியை கரைச்சிடும். அதே குப்புமணி தண்ணி எண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றி காய்ச்சி உள்ளே ஒரு சங்கம் கொடுத்தீங்கன்னா, ஒரு பெரிய மனுஷனுக்கு கொடுத்தா உள்ளே இருக்கிற மலம் பழைய மலத்தெல்லாம் கழிச்சு பேதி ஆயிரும். அதே குப்புமணி தலையை வந்துட்டு நல்லா அரைச்சி அரைச்சி வெங்காயம் கொஞ்சம் சீரகம் உப்பு வச்சு அரைச்சி இந்த சொறி சரங்கு தேய்ச்சா உடம்பு வலுவலுவல்னு ஆயிடும். அத்தனை மகிமை இருக்கிறது ஒவ்வொன்றுக்கும். அது மாதிரியே நாங்கள் சொல்லி வர்றதை நீங்கள் கவனமாக கேளுங்க. ஒரு குழந்தைக்கு திடீர்னு பிச்சு வந்துருச்சுன்னா அந்த பிச்சு வந்திருக்கு அந்த குப்பைமேனி தலையும் வெங்காயத்தை வச்சு நல்லா தட்டி ஒரு ரெண்டு துளி ஒரு துளி சாறு மூக்கில் விட்டால் போதும். அப்படியே இப்போ குழந்தைக்கு பூரா சளி பூராவும் வாய் வலி மூக்கு வலி வந்து படார்னு அந்த பிச்சு போயிடும். இதெல்லாம் வந்து ரகசியம். இந்த ரகசியத்தை உங்களுக்கு ஏன் சொல்றதுன்னா என்னோட அதோட மண்ணோட மண்ணா போயிடும். அப்படித்தான் சித்தர்களை சொல்லியிருக்காங்க. எத்தனையோ பின்னாடி மூட்டை கட்டி வச்சு அது மண்ணோட மண்ணா இத்து போச்சுப்பா, இதுனால நீங்க சொல்லி நீங்க பயன்படுத்திட்டு வாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதை நான் சொல்றேன், நீங்க அதை கேட்டு நீங்க பயன்படுத்துங்க. இன்னைக்கு குப்பைமணி மூலிகை சொல்லியிருக்கேன். அதே உடைய வேர் எடுத்து நல்ல நாள் அன்னைக்கு வேர் எடுத்து ஒரு மஞ்சளை பாலில் கழுவிட்டு மஞ்சளை தடவி ஏதோ ஒரு ஒரு தாயத்தில் போட்டு ஒரு குழந்தைகளுக்கு கட்டியாச்சுன்னா அந்த பயந்து குணம் போயிடும். குப்பை மணி அதுக்கு சொல்லுவாங்க சித்தரில் வந்து பரிபாசையில் பூனை வணங்கி, பூனையே வணங்கும். அப்போ மனுஷன் வணங்க மாட்டானா? அதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எங்கேனாலும் போனோம்னா அந்த தாயத்தை எடுத்து கட்டிட்டு போங்க, நல்லா இருக்கும். அதை வந்து சா வெள்ளி செவ்வாய்க்கு சாம்பிராணி போக போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மந்திரமெல்லாம் இருக்குது. அந்த மந்திரத்தில் நாங்கள் சொல்லுங்காட்டி நாங்கள் சொல்ல அதுபடியே எடுங்க. ஒருக்க வந்து ஊதுபத்தி இது கொண்டு விட்டு கொஞ்சம் நல்ல தண்ணியும் உப்பு தண்ணியும் பால் ஊற்றி அந்த மூலிகை எடுத்துகிட்டு வாங்க. வேரோட வேறு அந்த போகாமல் எடுத்துகிட்டு வந்து அது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு வந்து எந்த சீர சிக்கடை தொடாது, நல்லா இருக்கும். என்னுடைய வார்த்தை வந்து தொண்டை கட்டியிருக்கையா, நான் மெதுவாக பேசுகிறேன். நான் வந்து மௌன யோகத்தில் இருக்கிறேன். இவ்வளோதோடு பேசுகிறது ரொம்ப ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து இன்னும் இருக்க இருக்க எனக்கு இது வாசி ரொம்ப ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ நான் பேச முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிருக்க முடியாது. நீங்கள் வந்து இந்த இருபத்தோரு மண்டலம் செஞ்சவங்க வந்துட்டு கிட்ட வந்து ரகசியமாக அந்த குரு மந்திரத்தை வாங்கிட்டு போய்க்குங்க. நான் வந்து மறைக்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் பதவி அடைஞ்சிட்டா அது மாதிரி வந்துட்டு இந்த ஓம் நமச்சிவாயா அஞ்சு எழுத்தை வச்சு உலகத்தவே ஆளலாம், உலகத்தவே ஆளலாம், உலகத்தவே அழிக்கலாம். இந்த அஞ்சு எழுத்துக்குள்ளே இருக்க அத்தனை ஒரு மகிமை இருக்குது. இது சொல்லி வர குடும்பத்துக்கு எந்த ஒரு குறை வராது. ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா நாள்தோறும் அன்று கண்ட செஞ்ச பாவங்கள்லாம் கழியும். இது வந்து உங்ககிட்ட ஏன் சொல்றதுன்னா யாருமே இதை எனக்கு கண்டுக்கிறதே இல்லை. இப்போ வந்து கோயிலுக்கு போகிறோம், ஐயர்கிட்ட போகிறோம், ஒரு அர்ச்சனை பண்ணுறோம், சிவபெருமானை கும்பிட்டு வர்றோம், அது கிடையாது. நம்மளுக்குள்ளே இருக்க சிவனை நம்ம கும்பிடணும். தனக்குள்ளேயே தான் கும்பிடணும். கும்பிட்டா தான் அந்த சிவன் வந்து அருள் குடிப்பார். சிவன் வந்து சில வடிவமுமே இல்லை, உருவ வடிவமும் இல்லை, ஜோதி வடிவமா இருக்கிறார் சிவன். நெருப்பு மாதிரி இருப்பார். அந்த நெருப்பு நம்ம உடம்புக்குள்ள என்னைக்கு தட்டுதோ அன்னைக்கே நீ சிவன் ஆகிடுற. வந்து இறைவனும் மனிதனும் இறைவனாகலாம். அது வந்து என்னுடைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு ஏதோ ஒரு துன்பம் வந்து நம்மளை அணுகாம சிவபெருமான் பார்த்துக்கிறாரு. இந்த மானிட ஜென்மம் இந்த சட்டை இருக்கிற வரைக்கும் வந்து அந்த ஒன்பது நவக்கோளுக்குள்ள நம்ம கட்டுப்பட்டவங்க தான், அஞ்சு பஞ்சபூதக்குள்ள கட்டுப்பட்டவங்க தான். இது வந்து இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ள கட்டுப்பட்டவங்க தான், ஒன்பது கிரகத்துக்குள்ள கட்டுப்பட்டவங்க தான். இதை வந்து யாரும் பொய் சொல்ல முடியாது. ராமனாக இருந்து மனுஷனாக இருந்து அந்த நாராயணனே வந்து எத்தனையோ இடத்துல வந்து என்னென்னமோ பண்ணி கூட அப்புறம் அவர் கட்டுக்குள்ளதான் இருந்தார், அந்த மனுஷ வடிவத்துக்குள்ள இருந்தார். அதே மாதிரி மனுஷ வடிவத்துக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம அனுபவிக்கணும். மனசார எனக்கே கொடுங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு துன்பம் வருதுன்னா அந்த தலைவன் ஏத்துக்கணும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு நாட்டுக்கே துன்பம் வருதுன்னா ஒரு ஊர் ஏத்துக்கணும். என்ன ஒரு அது மாதிரியா அந்த ஏத்துக்கிட்டா தான் அது வந்துட்டு நல்லா இருக்கும். இந்த துன்பத்துல ஏ துன்பத்தை விட்டுட்டு இன்பத்திலே மூழ்கி இருந்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது, எதையும் பார்க்க முடியாது. என்ன அதனால உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இந்த வந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. போட்ட வீடியோல எடுத்து ஆரம்பத்துலேருந்து பாருங்க. நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அர்த்தங்கள் எதுவும் புரியும். ஒரே ஒரு புள்ளி தான், ஒரு புள்ளி தான் உலகத்தை அழுது, ஒரு புள்ளி தான் உலகத்தை அழிக்குது. ஒரு துளி நெருப்பு தான் உலகத்தவே அழிஞ்சிரும். ஒரு புள்ளி ஒரு ஒரு புள்ளி தான் உலகத்தவே வாழ வைக்குது. இதுதான் ஒரு ரகசியம். இந்த புள்ளின்றது அது ஓங்காரத்துக்குள்ள இருக்கக்கூடிய புள்ளி. ஓம், அது உம், அது அது வந்து இது சொன்னாலே உங்களுக்கு வந்து அந்த புள்ளினுடைய அர்த்தம் புரியும். இதே இது வந்து தீ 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 தீன்னு சொன்னா எதிரியானவன் அழிஞ்சே போயிடும். நெருப்புக்கிட்ட எதையே அண்டும். என்ன மரத்தும் மரம் பச்சை மரமா இருந்தாலும் நெருப்பு போய் அடிச்ச உடனே அப்படியே பிடிச்சி வந்து சாம்பலா போயிடும். அது மாதிரி தீக்கு வந்து அத்தனை முகம் இருக்கு, அந்த நெருப்புக்கு அத்தனை முகம் இருக்குது, அது அக்னிக்கு அத்தனை முகம் இருக்குது. அதே அக்னி வந்து அக்னி குண்டத்துக்குள்ள எரியும் போது இறைவனாக நம்ம நினைக்கிறோம். அதே அடுப்பு அடுப்புல எரியும் போது நம்மளுக்கு பசியாத்துற தெய்வமா நினைக்கிறோம். அதே ஊர் பிடிச்சி எரியும் போது அந்த அக்னி நம்ம பகையா நினைக்கிறோம். அதுக்குதான் அது மாதிரிதான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அக்னி நம்மளுக்கு வந்து பகையும் செய்யும், நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். இந்த அக்னி கூடுனால் உடம்பு இழைச்சி போயிடும். அக்னி கம்மியானால் உடம்பு வந்து இருக்காது, நிலைக்காது. அந்த மீடியத்தை கொண்டு போறதுக்கு தான் இந்த வந்து நம்ம செய்யக்கூடிய தியானம் தவங்கள் எல்லாமே ஒரு மீடியத்துக்கு மேலே போகாது. உடம்பு வந்து குளிர்ச்சிக்குள்ள, அதை நீருக்குள் நெருப்பு அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குங்க. அந்த மூலிகை நீருக்குள்ளதான் இருக்கும். அதே மூலிகை எடுத்து வெளியே வெளியே கொண்டு வந்து ஒரு சருகுல போட்டோம்னா டப்புன்னு தீ பிடிச்சிக்கிறோம். அதான் நீருக்குள் நெருப்பு. நீருக்குள்ள எப்படி நெருப்பு இருக்குன்னா அந்த மூலிகைக்கு வந்து அந்த பவர் இருக்குது. இப்ப நான் இதை வந்துட்டு ஏன் தெரியுங்களா, எங்க குருமார்கள் சொல்லி கொடுத்தபடியே உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இது ஒவ்வொரு மூலிகை இந்த நெருப்புல இருக்க நெருப்பு வந்து இருக்கிறத வா அந்த மூலிகை பொடி செஞ்சு வாயில வச்சுட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல துப்புனீங்கன்னா அந்த துப்புன இடத்துல நெருப்பு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கும். அதான் நேருக்குள் நெருப்பு. இந்த ரகசியம் சித்தருடைய ரகசியத்தை ஏன் சொல்றேன்னா அந்த மூலிகை உங்ககிட்ட காட்டல, இத்தனை இருக்குது இந்த சித்த முகமையில. நீங்க வந்து எடுத்து பண்ணிட்டு வாங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இதுக்காக நான் வந்துட்டு இப்ப ரெண்டு மூலிகை சொல்லியிருக்கேன்.
பூனவனுங்கையும் நீர்மேல் நெருப்பும் சொல்லியிருக்கிறேன். அப்படி வார வாரம் ஒரு ரெண்டு மூலிகை சொல்லிட்டு வரேன். அதுக்கு அதுக்கு என்ன விடைன்னு சொல்லி கேளுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? அது மாதிரியே வந்து ரொம்ப முடியாமல் இருக்கீங்கன்னு சொன்னால் அவங்க வந்துட்டு ஒன்றும் முடியல, ஆஸ்பத்திரி போய் ஒன்றும் தீர்வு காண முடியலன்னு சொன்னால் நம்ம வந்து அந்த இறைவனை நினச்சி கொஞ்சம் விபூதி எடுத்து கண்ணை மூடிட்டு ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி ஒரு ஒரு நூற்றி எட்டு மந்திரம் சொல்லி அந்த விபூதி அந்த வாயில போடுங்க. வாயில போட்டு சுடுதண்ணி கொடுங்க. அவர் கொஞ்ச நேரம் பார்த்தா அரை மணி நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்துக்குவார். இந்த ரகசியம் வந்து ஏன் சொல்றேன்னா, நம்ம நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும். சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம்.